அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அழைப்பை நிராகரித்தார். விழுப்புரத்தில் சீமான் பேச்சு. விழுப்புரத்தில் இன்று பகல் ஒரு மணி அளவில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியின் கிளினிக் திறப்பு விழாவில் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசியபோது, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அழைப்பை விடுத்திருந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி சீமான் கூட்டணி அழைப்புக்கு நிராகரித்தார். மாறி மாறி ஆண்ட ஆட்சியாளர்கள் இந்திய கட்சிகளின் தேவையை எங்களுக்கு ஏன் தேவைப்படுகிறது? கர்நாடகாவில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டோம் என்று கூறுவது கர்நாடகாவில் பாஜகவும் காங்கிரஸ் தான் எதுக்கு இவங்களோட கூட்டணி வைக்கணும்? நெய்வேலியில் நிலக்கரி எடுத்த இடத்தில் மீண்டும் குடியேற முடியாது. அதை பற்றி திராவிட கட்சிகளுக்கு கவலை இல்லை. இந்தியை திணித்தது யார்? கல்வி மாநில உரிமை நீட் திணித்தது யார்? டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தின் தேர்வு எழுத அனுமதித்தது யார்? பத்தாயிரம் ஏக்கர் டாஸ்மார்க்கிற்கு இடம் கொடுத்தது யார்? இந்த திமுக தான் என தெரிவித்தார்.
B J P B team, B J P B team, B J P B team. நான் பி டீம்னா ஏ டீம் ஒன்று இருக்குல்ல, ஏடிஎம்ல ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது யாரு? அதான் டிஎம்கே. நாம பி டீம்னா ஏ டீம் யாருப்பா? பிஜேபி இருக்கு, அதுக்கு நாங்க பி டீம். அப்ப ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவன் யாரு? அதான் டிஎம்கே. ஒரு ஆட்சி சரியில்லை என்றால் அந்த ஆட்சியாளனின் குற்றம் இல்லை, அந்த ஆட்சியாளனை அரியணையில் அமர்த்திய மக்களின் குற்றம் தான்ங்கிறான். இப்ப யார் குற்றவாளி? நீங்களும் நானும் தான் குற்றவாளி. நடவடிக்கை எடுக்கலையேன்னு கேக்குறீங்கல்ல, அடுத்த முறை என்ன பண்ணுவீங்க? அந்த அரசு நடவடிக்கை எடுக்கலையே அவருக்கே தான் ஓட்ட போடுவீங்க.
அப்போ அஹ், வரும் சட்டமன்ற தேர்தல் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்றதை உறுதிப்படுத்திக்கலாமா?
அது ஏன் அவ்வளவு அவசரப்பட்டு உறுதிப்படுத்துறீங்க? என்னடா தங்கச்சி, அவதான் ஐயா சொல்றாருல, இன்னும் எட்டு மாசம் இருக்குன்ட்டு. இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு.
சார், தவெக வந்து இப்ப நாங்க கூட்டணிக்கு போகல, அவங்களுக்கும் அழைப்பு விட்டாங்க சார். அவர் நாங்க போகல, நாங்க தனித்து வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காங்க சார். நீங்க உங்களோட இது
அடுத்த கட்சியின் நிலைப்பாட்டை நான் பேச முடியாது. எங்க நிலைப்பாட்டை வந்து என்ன ஆண்டுகளா சொல்லிக்கிட்டே வரேன், பதினஞ்சு ஆண்டுகளா ஏற்கனவே சொல்லிட்டேன். கொஞ்சம் பொறுங்க,
சார், நீங்க சொல்றதை பார்த்தா பொறுங்கன்னா நிலைப்பாடு மாறுமா சார்? எட்டு மாசம் நிலைப்பாடு மாறுமா?
சார், நீங்க தொடர்ந்து எல்லாம் தனித்து தான் போட்டிட்டீங்க. இந்த தேர்தல் வந்து கூட்டணி வச்சு தான் போட்டிடுற மாதிரி
போட்டி விடுற மாதிரி சொன்னா
இல்ல, அந்த மாதிரி தான் சொல்றீங்க.
எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க. எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வழியே வலியுது, தொடக்கிறதுக்கே கை துண்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க, பொறுத்துருங்க.
வேற ஏதாவது திட்டம் இருக்கா
எப்படி இல்ல, எப்படி கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் தான் அவர் முடிவு பண்றாரு.
அத கேட்கணும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி கொஸ்டினை மாத்தி மாத்தி கேட்டாலும் ஒரே பதில் தான் கொண்டு வரப்போகுது.
அதான்
சார்? வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
தமிழ்நாட்டுல பெரிய கூட்டணி என் கூட்டணி தான். எட்டு மாசம் பொறுத்துருங்க, என் மாநாட்டுல அறிவிக்கிறேன். இப்ப இப்ப அவசரப்பட
பொறுத்திருங்கள், மாநாட்டில் அறிவிப்பு.
ஆட்சியில் பங்குன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு.
ஆட்சியில
பங்குன்னு விஜய் சொல்லியிருக்காரு.
சரி,
சார், கூட்டணி குறித்து மாநாட்டில் அறிவிப்பார் சார்.
ஆமா,
சார், கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் சாத்தியம்.
கூட்டணி குறித்தான். எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவுடனே ஊடகவியலாளர்கள்லாம் முதல்ல கேட்பாங்க, தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க, ஒரு கூட்டணி இல்லாம உங்கள ஒரு பத்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் வர வேணாமா, நீங்க அப்படியே உங்க உங்க தொண்டர்கள்லாம் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு. சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிக்கிறதானே உங்க பலம், நீங்க ஏன் கூட்டணிக்கு போறீங்க அப்படிங்கிறது. என்ன இந்த கழுதையை சொல்லுவான், முன்னாடி வந்தா கடிக்குது, பின்னாடி போனா உதையுது, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு. கூட்டணி கூட்டணி கூட்டணி.
இல்ல, அது பதிவாயிடுச்சு சார்.
உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க, என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு. தனிச்சுனா தனிச்சுனா நான் அடர்ந்த காட்டுக்குள்ள போய் போராட போறேன். எட்டு கோடி எட்டு கோடி மக்களுக்கிடையே எட்டு கோடி மக்களுக்காக போட்டிருக்கீங்க. நீங்க என்னை தனிச்சு தனிச்சுனா அனாதை பையன் மாதிரியே போயிட்டு இருக்கிறீங்க, யாரும் இல்லாத அனாதை மாதிரியே என்ன சொல்லுவான்? உங்களுக்காக தான் நான் போட்டியேடுறேன். இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு ஐயா மூக்காமுத்தவர்கள் மரணிச்சிருந்தா ரெண்டு நாள் உறக்கம் இல்லாம முழிச்சிருந்திருப்பாரு, அதனால ஒரு சோறு வர்றதானே, அது ஒண்ணும் இல்லை. அவர் குணம் பெற்று வருவார், வரணும், வாழ்த்து வாழ்த்து. என்னுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சியா, மக்களோடு மக்களோடு மக்களுக்காக.
சார், இப்ப திருவண்ணாமலையில திருவண்ணாமலையில வந்து அருணாச்சல அது அண்ணாமலையார் கோயில் வந்து அருணாச்சலேஸ்வரர்னு பேரை மாத்தி கூப்பிட்டு வராங்க.
அருணாச்சலேஸ்வரன் போட்டா கூட மனசாரிடும். அருணாச்சலம் கொஞ்சம் பொறுங்க. இப்ப ஆந்திராவில ஒரு மாவட்டமா மாறிக்கிட்டு இருக்கு, அதை தடுக்கிறதுக்கு தான் நான் இப்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.